முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 66, சீகர சிந்து ரவுத்த அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், முருகன் அந்த மயிலில் ஏறி வரும்போது நம்முடைய இரு வினைகளும் பொடி பொடியாகும். நம்முடைய மலை போன்ற இந்த வினைகளானது தூள் தூளாகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த கருத்து இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்துன்னு ஒரு சுவாமிமலை திருப்புகழ் பாடலில் சொல்லுவார். இருவினை இடைந்து போக பருமயிலுடன் குலாவி வரவேணும் அப்படிம்பார். இன்னொரு பாட்டில் சொல்கிற போது இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள் பிணி துஞ்ச வலம் வரும் செம்பொன் மயில் வீரா, நீ மயில் மேலே வரத்தே என்னுடைய இரண்டு வினைகளும் நீங்கும். அது வேல்மயில் விருத்தங்களில் சொல்கிற போது படர் சக்கரவாளைகிரி துகள்பட வையாளி ஏறு மயிலே அப்படிம்பார். அதே மாதிரி வெகு கோடி மலைகள் அடியில் தகர்ந்திரு விசும்பில் பறக்க விரிநீர் வேலை சுவரச்சுர நடுக்கம் குலைச்சிறகை வீசி பறக்கும் மயிலாம் அப்படிம்பார். அது மாதிரி இந்த கந்தரந்தாதி பாடல்லையும் அந்த கருத்தை சொல்கிறார். வினை நீங்கணும்னா நீ மயில் மேலே வா, பருமயிலுடன் குலாவி வர வேணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சீகர சிந்து ரவுத்த வெஞ்சூர ஜெய புய வசீகர சிந்துர வல்லி சிங்கார சிவசுத சுசீகர சிந்துர கந்தர வாகன் சிறைவிடுஞ் சுசீகர சிந்துர மால்வினை குன்றை சிகண்டி கொண்டே. சீகர சிந்துர அப்படிங்கிற வார்த்தையை வெவ்வேறு விதமாக பிரித்து இந்த பாடலில் பயன்படுத்துகிறார். பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம்னா, சீகரம் சிந்து ரவுத்த வெஞ்சூர ஜெய புய வசீகர சிந்துரவல்லி சிங்கார சிவசுத சுசீகர சிந்துர கந்தர வாகன் சிறை விடும் சுசீகர சிந்து உர மால் வினை குன்றை சிகண்டி கொண்டே. சீகரம், சீகரம்னா அலைகள் வீசுகின்ற, சிந்து கடல், ரவுத்த, ரவுத்தனா ராவுத்தன் அப்படிங்கிறதோட போயட்டிக் ஃபார்ம் எழுதியிருக்கார். ரவுத்த அப்படின்னா பெரிய போர் வீரன்.
வெம் சூர கொடிய சூரபத்மனை ஜெய ஜெயித்தவனே. புய வசீகர முதல் வரியில் இருக்கிற வ ரெண்டாவது வரிக்கு கொண்டு வந்துடணும். புய வசீகர வசீகரமான தோள்களை கொண்டவனே. சிந்துரவல்லி சிங்கார சிந்துரம்னா நெற்றியில் திலகம் அணிந்தவள், வள்ளி வள்ளி கொடி போன்ற வள்ளி பிராட்டி வள்ளி நாயகிக்கு சிங்கார அவளுக்கு பிரியமான அலங்காரத்துடன் கூடியவனே. சிவசுத சிவகுமாரனே. சுசீகர சிந்துர கந்தரவாகன் சிறையை விடும் சுசீகர. சுசீகர சுசினா அக்னி, பரிசுத்தமான அக்னி. அந்த அக்னியால் கையில் ஏந்தப்பட்டு வந்தவனே. சிவபெருமானுடைய கண்ணிலிருந்து தோன்றிய அக்னி பிழம்பு, அக்னி துளிகளை வந்து அக்னி பகவானும் வாயு பகவானும் தானே எடுத்துன்னு வந்து கங்கையில் சேர்க்கிறா, சரவண பொய்கையில் சேர்க்கிறா. அதனால சுசிகர பரிசுத்தமான அக்னியால் அந்த அக்னி பொறிகள் ரூபத்தில் கையில் ஏந்தப்பட்டவனே. சிந்தூர கந்தர வாகன். சிந்தூரனா இந்த இடத்துல ஐராவதம். கந்தர வாகன், கந்தரம்னா மேகங்கள், மேகங்களை வாகனமாக உடையவன், அது இந்திரன். அந்த இந்திரனுடைய சிறையை விடும் சுசீகர. அந்த இந்திரன் அடைபட்டிருந்த சிறையை விடுத்து சூரபத்மனை அழித்து தேவர்களை சிறை மீட்ட சுசீகர பரிசுத்தமானவனே. உர மால் வினை குன்றை சிகண்டி கொண்டே சிந்து. உர மிகவும் வலிமையான, மால் மயக்கத்தை கொடுக்கக்கூடிய, வினை குன்றை, வினைனா நம்முடைய முன்வினை, இப்போ ஏற்படுகின்ற வினைகள், இரு வினைன்னு சொல்லுவோம். எப்பவுமே வந்து இந்த ஜென்மா எடுத்த உடனே நமக்கு இந்த பிறவியில் சேர்கின்ற வினைகள், இதை தவிர நம்ம முற்பிறவிகளிலெல்லாம் செய்த பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாவற்றின் காரணமாக நமக்கு அந்த சஞ்சித வினைகள் இருக்கும். இந்த இரு வினைகளையும் போக்கடித்தால்தான் பிறவி என்கிற துன்பத்தில் இருந்து நீங்க முடியும். நல்லது கெட்டது எது இருந்தாலும் நல்வினை தீவினை இரண்டிலிருந்துமே இரண்டுமே முடிஞ்சாதான் அந்த பிறவி என்பது திரும்ப எடுக்காமல் இருக்க முடியும். அந்த இரு வினைகளை துகளாக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது மயில் வாகனத்தில் வருகின்ற முருகப்பெருமான். உன்னால தான் அது முடியும். சிகண்டி கொண்டே சிந்து, உன்னுடைய மயில் வாகனத்தில் வந்து என்னுடைய இந்த மலை போன்ற இரு வினைகளை நீ நீக்குவாயாக. சமுத்திரத்தில் இருந்த சூர பத்மனை சம்ஹாரம் செய்தவன், அழகிய தோள்களை உடையவன், வள்ளிப்பிராட்டிக்கு பிரியமான அலங்காரத்துடன் இருப்பவன் முருகா, இந்திரனை சிறையில் இருந்து விடுத்தவன், பரிசுத்தமானவன், நீ மயிலேறி வந்து என்னுடைய இரண்டு வினைகளையும் மலை போன்ற வினைகளை நீக்குவாயாக. சிகண்டியில் வந்து என் இரு வினைகளையும் பொடியாக்குவாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். முருகாச்சரணம்.